அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆப்ப மாவை எப்படி நம்ம உளுந்து வெந்தயம் எதுவுமே இல்லாமல் அரைக்கிறது அப்படிங்கிறதையும், சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்கிறது, ரொம்ப பக்குவமாக எப்படி குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒரு மினி ஆப்பம் எப்படி செய்கிறதுங்கிறதையும் பிரிணி கஞ்சியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலில் நிறைய வெரைட்டி ஆப்பம் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க என்னுடைய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பத்தை பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு மாவு இல்லாமல் ஃபுல்லாகவே உங்களுக்கு மொறு மொறுப்பாக சின்ன பசங்கள்லாம் அப்படியே விரும்பி சாப்பிட்றது மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஒரு தடவை, அதுக்கப்புறம் இதையே செய்ய சொல்லுவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. வாங்க இப்போ எப்படி ஆப்பமாவை நம்ம அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஆப்பத்துக்கு பச்சரிசி சாதாரணமாக ரேசன் பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நான் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் இதை ஊற வச்சேன். நாலு மணி நேரம் கழித்து நைட்டு படுக்க போகிற சமயத்தில் நான் இப்போ மாவு அரைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் நம்ம மதியானம் நம்ம ஆக்கின சோறு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை போட்டு பார்க்கணும். நம்ம இப்படி தனியாக நம்ம நீச்சோறு இருந்துச்சுனாலும் அதை போட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மதியானம் ஆக்கின சுடுசோறை போட்டு நல்லா இப்படி கையால் பிசைஞ்சு விடுங்க. நல்லா சோறும் இந்த அரிசியையும் நல்லா பிசைஞ்சு விட்டு பார்க்கணும் நம்ம. இதுக்கு நம்ம வெந்தயம், உளுந்து, தேங்காய் எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். சேர்க்காமையே பர்ஃபெக்டான ஒரு ஆப்பம் உங்களுக்கு வந்துடும். இப்போ கையால் இப்படி பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு பொல பொலன்னு உதிர்ந்து வந்துச்சுன்னா இது பக்குவம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் சோறு இதில் கலந்துக்கின்னு ஆப்பத்துக்கு சோறு அதிகமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு பிசு பிசுன்னு உங்களுக்கு ஆப்பம் உங்களுக்கு ஆப்ப சட்டியில் ஒட்டுனது மாதிரி வந்துடும். ஆப்பத்துக்கு அதுவே உங்களுக்கு சோறு கம்மியாக இருந்துச்சுன்னா சரியாகவே ஆப்பம் சுடுறதுக்கு வராது. இப்போ பாருங்கள், இதுதான் சரியாக பர்ஃபெக்டான அளவு. இந்த அளவில் நீங்கள் நீங்கள் சோறையும் அரிசியையும் கலந்து போட்டு பாருங்கள். ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆப்பம் உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு நம்ம கம்மியான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம், அதே சமயம் மாவு தண்ணியாகவும் இருக்க வேணாம். மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அதை அப்படியே வச்சுட்டு காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி மாதிரி இந்த மாவை எடுத்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு, சீனி, சோடாப்பு இது மூணையும் கலந்துக்கின்னு நைட்டு நம்ம மாவு அரைச்சி முடித்த உடனேயே நம்ம சோடாப்பு, உப்பு, சீனி இதெல்லாம் கலந்து வச்சோம்னா காலையில் நமக்கு ஆப்பம் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் நமக்கு வந்துடும். ஆப்பம் நல்லாவே இருக்காது. அதனால் இப்போ தான் நம்ம போடணும். காலையில் ஆறு மணியோ ஏழு மணியோ நீங்கள் எப்போ ஆப்பம் சுட போகிறீங்களோ அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி விடணும். இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குது உங்களுக்கு. இப்போ மாவை இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு இதை அப்படியே நீங்கள் மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த புளிப்பு ஏறணுங்கிறதுக்காக அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மாவுலேயே நான் பராசாப்பம் அப்படின்ட்டு ஒரு மஞ்சள் கலரில் மஞ்சள் ஆப்பம் போட்டிருந்தேன். அதுக்கு தேங்காய், முட்டை, வெங்காயம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் அரைச்சிட்டு இதில் அப்படியே நம்ம ஊற்றி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் சுடுறது மாதிரி சுட்டோம்னா அது இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த ஆப்பம் சுடுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பணியாரக்கல் சரவணா ஸ்டோரில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட விலை நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இதோட விலை நான்ஸ்டிக் தான் இது. இது ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு வருஷத்தில் நமக்கு இந்த மேலே உள்ள நான்ஸ்டிக் உங்களுக்கு கோடு கோடாக ஆயிடுச்சு, கீறல் ஆயிடுச்சின்னு சொல்லியிருந்தா அவங்கள்ட்ட ஃப்ரீயாகவே கொடுத்தாக்கா மறுபடியும் அவங்க இந்த மாதிரி வளவளப்பாக நமக்கு இதில் நான்ஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருவாங்க. பின்னாடி பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு மோல்டிங் டைப்பு தான், உங்களுக்கு ஓப்பனில் குழி குழியாக உள்ள டைப்பு கிடையாது. இந்த மாதிரி மூடினது மாதிரி உள்ளது தான். இப்போ ஆப்பமாவை நம்ம இதில் ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு டம்ளரில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஊற்றக்குள்ளே கொஞ்சம் சிந்தாமல் நம்ம ஊற்றலாம். ஸ்பூன்லேயோ இல்லைன்னா வேறு நம்ம ஆப்பையாலேயோ எடுத்து இதை ஊற்றக்கூடாது. ஒரு குழியில் ஒரு பாதி அளவு நம்ம ஆப்பமாவை இதில் ஊற்றிடுவோம். சில பேர் இந்த ரெண்டு சைடும் நமக்கு பிடிச்சிட்டு ஆப்ப சட்டியில் எப்படி ஆப்பத்தை சுற்றி விடுவாங்களோ அந்த மாதிரி சுற்றி விடுவாங்க. அப்படி சுற்றி விடக்குள்ளே நடுவில் உங்களுக்கு ஆப்பமாவு உப்பலாக இருக்கும், ஓரத்துலலாம் உங்களுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். ஆனால் அந்த நடுவில் உள்ளது சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து வராது. இந்த மாதிரி ஒரு எண்ணெய் ஊற்றுறது மாதிரி உள்ள ஸ்பூனை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி நடுவில் லேசாக இந்த மாதிரி செய்யுங்க. நான்ஸ்டிக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி ஆப்ப சட்டியில் ஊற்றுறது மாதிரியும் ஊற்றி பாருங்கள், அது எந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக குட்டி குட்டியான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆப்பத்துக்கு நம்ம தேங்காய் பாலோ இல்லை சைட் டிஷ்ஷாக வேறு ஏதாவதோ வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சின்ன பசங்களுக்கு உங்களுக்கு இது கூட நம்ம என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதை செஞ்சு கொடுப்போம். இதுக்கு நான் பிர்னி கஞ்சி செய்ய போகிறேன். இப்போ இந்த ஆப்பத்தை நம்ம கையாலேயே எடுத்துடலாம். இதுக்கு நம்ம மேலே எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம ஊற்ற வேணாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி அதை நம்ம இந்த ஆப்பத்துக்கு மேலே நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆப்பத்தை நான் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு காமிக்கும் போதே நல்லா தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆப்பம் எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக அவ்வளோ சூப்பராக இந்த ஆப்பம் வந்து இருந்துச்சு. எனக்கு இந்த ஆப்பம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த ஆப்பத்துக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க பிர்னி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நெய் ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் நெய் அதிகமாக சேர்க்காததுனால ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்குவேன். ஒரு ஸ்பூன் அளவு ரைஸ் பிராண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நம்ம எப்போதுமே ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யும் போது ஃபுல்லாக நெய்யிலே செய்வோம். அப்போ தான் நமக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் தேவைப்படும் போது நெய்யை நீங்கள் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ ஏலக்காய் இதில் ரெண்டு போட்டிருக்கேன். ஏலக்காய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், எப்போ நம்ம ஸ்வீட் செஞ்சாலும் அது நெஞ்சு கரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இதில் ஏலக்காய் சேர்க்கணும். அதனால தான் நம்ம நெய் சோறு செஞ்சாலும் சரி ஸ்வீட்டு செஞ்சாலும் சரி இந்த மாதிரி நெய்யோட நம்ம ஏலக்காய் சேர்க்குறோம். அதனால் சீக்கிரம் நமக்கு செரிமானம் ஆகும் அப்படிங்கிறதுனால இப்போ முந்திரி திராட்சை இது தேவையான அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரிஜினலாக நமக்கு பிர்னி கஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசியை கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதில் தான் பிரியாணி கஞ்சி செய்வோம். அதுதான் இன்னும் நமக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு கைப்பிடி அளவு சேமியா சேர்க்குறேன். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரவா சேர்க்குறேன். ரவா சேர்க்குறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரவையை மட்டுமே சேர்த்து கூட நம்ம பிரியாணி கஞ்சி செய்யலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லேசாக இந்த கலர் கொஞ்சம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுற வேணாம், அதே சமயம் கலர் இல்லாமையும் இருக்க வேணாம். நல்லா வாசம் வரணும் உங்களுக்கு இந்த சேமியாவும் ரவாவும் சேர்ந்தது. இப்போ நான் ஒரு ரெண்டுமே சேர்ந்து ஒரு அரை கப்பு அளவு தான் இருக்கும். இதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப்பு அளவு நான் பாலும் தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு அளவு பால், அரை கப்பு அளவு தண்ணி, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றரை கப்பு அளவு நான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம சீனி போட்டுக்கலாம். நான் இனிப்பும் அதிகமாக சேர்க்க மாட்டேன், அதனால் கம்மியான அளவில் தான் நான் சேர்த்துக்குவேன். இதில் நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றதா இருந்தால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரைன்னு சொல்கிறது வெல்லம் தான். இதில் சர்க்கரை சேர்த்தாக்கா கலர் கொஞ்சம் மாறிடும் அப்படிங்கிறதுனால நான் இதில் சீனி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் கம்மியான அளவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு கொஞ்சமாக நம்ம இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நம்ம முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இப்படி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். நம்ம இதில் ரவா சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இந்த வீடியோவில் நான் செஞ்ச குட்டி குட்டி ஆப்பமும் பிரியாணி கஞ்சியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?